Tamil மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெக்யூலியரான ஒரு விஷயம், அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வித்தியாசமான கோணத்தில் நம்ம பேச போகிறோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு அரசியலில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மதச்சார்பற்ற அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு தங்களுக்கான பலமாக இங்கே காட்டிக்கொள்கிறார்கள். பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற அரசு, மதச்சார்பற்ற கட்சி, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இதுதான் பலம். அதாவது மதச்சார்பற்ற தன்மை என்பது தான் இந்த நாட்டை ஒருங்கிணைக்கிறது இப்படின்ட்டுலாம் வந்து பரப்புரை செய்கிறாங்க. இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுப்போம். இந்த மதச்சார்பற்ற அப்படின்றது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஒரு மேடையில் தோன்றி கிறிஸ்துவர்களே சிந்தியுங்கள், இஸ்லாமியர்களே சிந்தியுங்கள், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து தமிழக மக்களே சிந்தியுங்கள், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள் என்று சொல்லி இருந்தால் நம்ம யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனால் மதச்சார்பின்மை அப்படின்றத கொள்கையாக வைத்துக்கொண்டு, கொள்கையாக கொள்கை வரைவாக வைத்து கொண்டிருப்பதாக சொல்லிக்கொண்டு, இதுதான் கரெக்டாக இருக்கும். அப்படி சொல்லிக்கொண்டு ஒருவர் மேடையில் தோன்றி கிறிஸ்துவர்களே சிந்தியுங்கள், இஸ்லாமியர்களே சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா இதை எப்படி பார்க்கறது? அரசியல் சாசனத்தில் நான் எந்த மதத்திற்கும் சார்புடையனாக நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நீங்கள் பதவி ஏற்றுக்கிறீங்க. இப்படி பதவி ஏற்றுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து நீங்கள் பேசுவீர்கள் என்றால் இதை இந்த அரசியல் சாசனம் ஏற்கிறதா என்றால் கண்டிப்பாக ஏற்கக்கூடாது. ஆனால் இன்றைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்துக்களாக ஒன்றிணையுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கும்பலையும் நான் ஏற்றுக்கல. ஏன்னா இந்துக்களாக இருக்க இருக்கக்கூடியவர்களுக்குன்னு தல பல அரசியல் சார்பு இருக்கும், நிலைப்பாடுகள் இருக்கும். அப்போ இந்துக்களாக எப்படி ஒன்றிணைய முடியும்? எனக்கு ஒரு அரசியல் சார்பு இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு அரசியல் சார்பு இருக்கும். நானும் இந்து, அவனும் இந்து. அப்போது இந்த ரெண்டுமே ஆபத்தான அரசியல் என்கிற நிலையில் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய ஸ்டுடியோவில் கெவின் பால் அவரை வந்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். அவரும் வந்திருக்காரு. அவர் டைம் ஒதுக்கி வந்திருக்காரு, நேரம் ஒதுக்கி வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இதை பற்றி பேசுவதற்காக முக்கியமாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னாக்க, தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு புதிய கட்சி வந்திருக்கிறது. அந்த புதிய கட்சி முன்னெடுக்கக்கூடிய உண்மையான மதச்சார்பின்மைங்கிற போர்வையில் அவர்கள் பேசி கொண்டிருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறித்து நம்ம பேச போகிறோம். அதுக்காக தான் நம்ம ஒரு ஸ்டுடியோ கூப்பிட்டுருக்கோம். வாங்க சார், welcome.
அண்ணா வணக்கம்.
ஸோ விஜயுடைய இந்த கட்சி புதிதாக களம் கண்டிருக்கின்ற கட்சின்னு வச்சுக்கலாம். இப்போ தான் மூன்றாவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த கட்சியும் மதச்சார்பின்மையை பேசுகிறார்கள். இவர்களும் ஈவேராவை தூக்கி பிடிக்கிறார்கள்.
ம்.
திராவிட கோட்பாடுன்னு சொல்கிறாங்க, கொள்கை தலைவர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஓகே. இப்போ ஈவே ராமசாமியினுடைய கடவுள் மறுப்பை மட்டும் நாங்கள் வந்து ஏற்கலை அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
ஆமாம், அது முதல் மாநாட்டில் சொல்லிட்டார்.
ஆமாம், அவர் சொல்லியிருக்காரு.
விக்கிரவாண்டி மாநாட்டில் ஈவேராவுடைய கடவுள் மறுப்பு அப்படின்றத நான் ஏற்றுக்கல அப்படின்ட்டு.
ம்.
சரி, அப்போ விஜயோடைய கடவுள் நம்பிக்கைன்னு வருது இல்லையா?
ம்.
ஏன்னா அவரே வந்து நிறைய இடங்களில் பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம். ம்.
அவரோட இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தீவிர கிறிஸ்துவ மதத்தின் பின்பற்றாளர்களாக இருக்காங்க.
ம். ம்.
அது இருக்கிற தப்பு கிடையாது.
ஆமாம்.
டிஸ்க்ளைமர் போட வேண்டியது இருக்குது, அதையும் போட்டுறேன்.
ம்.
என்னென்னா, அவர் ஜோசப் விஜயா இருந்தாலும் சரி, முகமது விஜயா இருந்தாலும் சரி, விஜய் சுவாமிநாதனாக இருந்தாலும் சரி, it is not my problem.
ம்.
சரியா?
யா.
இல்லை நான் வந்து கடவுள் மறுப்பாளன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஜயாக இருந்தாலும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது. அதனால் அது அதுக்குள்ளே நான் போக விரும்பலை.
ம்.
அவர் ஜோசப் விஜய், அதனால் அவரை எதிருங்கள் அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்ல.
ம்.
பட் என்னுடைய கேள்வி என்னென்னா, மதம் நம்பிக்கை என்பது தனிப்பட்ட விஷயம்.
ம்.
So you may have a belief, I may have a belief, you may have a faith, I may have a faith. But when you are bringing that into politics, அப்போ தான் அந்த கேள்வி வருது.
ம்.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், ஜோசப் விஜய் அப்படிதான் அவரும் அவரை அந்த அடையாளத்தை வந்து ஏற்றுக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா லாஸ்ட் மந்த் நடந்த கிறிஸ்மஸ் விழாவில் அவர் ஒரு ஸ்டோரி ஒன்று எடுத்துகிட்டு போகிறாரு, about a king who lived long ago. அந்த ஸ்டோரியை சொல்லிட்டு, it's about Joseph, பைபிளில் ஜோசப்ன்ற ஒரு கேரக்டர் இருப்பார். அதை அந்த ஸ்டோரியை வந்து அவர் எடுத்து சொல்லிட்டு, இந்த ஸ்டோரி வந்து யாரை பற்றிதுன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ ஜோசப் அப்படின்ற ஒரு அடையாளத்தை அவர் ஏற்றுக்கிறாரு. அதான் இதான் இதான் நான், இந்த அடை அடையாளத்துல நீங்களும் வந்துருங்க ஆ அப்படின்ற ஒரு ஆங்கிள் வராரு.
தப்பு கிடையாது.
அப்படி இவர் பண்ணாருன்னா அவர் ஈவேராவை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஈவேரா வந்து எல்லா மதத்தையும் தான் அவர் எதிர்த்தாரு. முக்கியமாக அவருடைய கடவுள் மறுப்பை நாம் வந்து ஏற்றுக்காம இதை மட்டும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலி இப்போ அவர் ஈவேராவுடைய கடவுள் மறுப்பு அண்ட் சமூக நீதி அந்த ரெண்டுமே ஒன்றா தான் ட்ராவல் பண்ணும் அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆங்கிளில். அப்போ நம்ம இதை மட்டும் நான் வந்து இப்படி எடுத்துகிட்டு பார்க்குறேன் அப்படி பண்ண முடியாது ஆக்சுவலி.
பிரான்ச் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு.
அதே மாதிரி விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் எப்படி பில்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா, நம்ம அந்த மதத்தினுடைய வேரில் போய் நம்ம பார்க்கணும். இன் தமிழ்நாடு கிறிஸ்டியன் ரிலீஜன் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குன்னா, அது மோஸ்ட் இன்ஸ்டிடியூஷனலைஸ் ரிலீஜன்னு நான் நான் பார்க்குறேன். பட் ஹிந்துவிசமில் அந்த மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படி சொல்லலாம்னா, இப்போ சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை பாஸ்டர் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா இவங்களுக்கு இப்போ ஓட்டு போடலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா டாப் டவுன்லேருந்து எல்லாரும் அதை வந்து லிசன் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே அந்தளவு ஒரு கட்டுப்பாடான ஒரு விஷயம் அங்கே உண்டு.
சார், அதில் வந்து நான் உடன்படுறேன்.
ம்.
அவங்க அந்த மாதிரி சொல்கிறதுல நான் உடன்படுறேன். ஏன் உடன்படுறேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, இது எப்படி அப்போ நம்ம கோவிலில் சொல்லலாமா அப்படின்ட்டு.
ம்.
அப்படி கிடையாது.
ம்.
நான் ஏன் உடன்படுறேன் அப்படின்னா, நீங்கள் உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னாக்க, எங்கெல்லாம் வந்து சிறுபான்மையினர் இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்க வந்து ஒரு குழு மனப்பான்மையுடன் தான் அவர்கள் செயல்படுவார்கள்.
ரைட். ம்.
சரியா? அவங்க அங்கே அப்படித்தான் பேசிப்பாங்க, அப்படித்தான் முடிவெடுப்பாங்க.
ம். ம்.
உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் அமெரிக்காவே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, சில கோவில்கள்லாம் இருக்குது.
ம்.
இந்த கோவில்களுக்குள்ளே போயிட்டு இவருக்கு தான் ஓட்டு போடணும் ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு போடணும், கமலா ஹாரிஸ்க்கு ஓட்டு போடக்கூடாது இப்படின்னு பரப்புரைகள் நடந்த வரலாறும் இருக்குது.
ம். ரைட்.
சரியா? ஏன்னா அங்கே நம்ம சிறுபான்மையினர், அப்போது ஒரு குழு மனப்பான மனப்பான்மையுடன் ஓட்டு போடக்கூடியவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இங்கேயும் வந்து ஒரு தேவாலயத்திலேயோ ஒரு மசூதியிலையோ சொல்கிறத வந்து நான் தப்பாக எடுத்துக்க போகிறது இல்லை.
ம்.
சரியா? நான் ஒரு காலத்தில் இதை நான் கேள்வி கேட்டிருக்கேன். எப்படி கேள்வி கேட்டிருக்கேன்னா, இப்போ நீங்கள் இதை பண்ணுறீங்கல்ல, இப்போ தேவாலயத்துலேயும் மசூதியிலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறீங்களா, இப்போ நாங்கள் கோவிலில் பேசினா ஏற்றுப்பீங்களா அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
பட் அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய நுண் அரசியலை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ அந்த நுண் அரசியல் என்ன அப்படின்னா, the when you really go into that, uh, deep into that, you understand that சிறுபான்மை மக்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி எப்பவுமே இருக்கும்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த இன்செக்யூரிட்டி அப்படின்றது தான் வந்து அவர் குழு மனப்பான்மையுடன் செயல்படுவதற்கு அவர்களுக்கு உந்துதலாக இருக்குது.
ம்.
அப்படின்னும் பொழுது அவங்க அப்படி தான் போய் ஓட்டு போடுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க. சரியா?
ரைட்.
நான் தப்பு சொல்லலை. பட் என்னுடைய கேள்வி என்ன இங்கே ப்ரைமரிலி உங்கள்கிட்ட என்னன்னா, இப்போ இவர் வந்து ஒரு பர்டிகுலர் மதத்தை ஊடார முன்னிறுத்தி தான் அவர் வந்து அவர் பிரச்சாரத்தை கொண்டு போகிறார் என்கிற பொழுது, அப்போ இது ஒரு மதம் சார்ந்த ஒரு கட்சியாக தானே அது மாறுது.
ம். ம். கண்டிப்பாக. ஆஃப்கோர்ஸ். ம்.
நீ வந்து பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லி நீ வந்து சொல்கிற, ஒரு மேடையில் சொல்கிற, அது உன்னுடைய நபர், உன்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு நீ பார்க்கக்கூடிய நபர். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்திய வரலாறுலேயே அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு யாரையாவது கொண்டு வருவாங்க தேர்தல் வரும்பொழுது.
ம். ம்.
ஆனால் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுதே ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஆரம்பித்தவர் இவர்.
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னு நான் கேள்விப்பட்டேன்னா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறாருன்னு நான் கேள்விப்பட்டேன்னா, நிறைய மீட்டிங்ஸில், இன்டர்னல் மீட்டிங்ஸில் John Joseph Jesus this is going to win அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறார்.
ம். Okay. ம்.
இது அவருடைய நம்பிக்கை, நான் தப்பு சொல்லலை.
ம்.
பட் இதை எப்படி நீங்கள் என் மேலே திணிக்க முடியும்?
ரைட்.
நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் உன் நம்பிக்கையை, உன்னை நான் மதிக்கிறேன்.
ம்.
நீ நீ சர்ச்சுக்கு போறியா நான் மதிக்கிறேன், நீ மசூதிக்கு போறியா நான் மதிக்கிறேன், நீ கோவிலுக்கு போறியா நான் மதிக்கிறேன், நீ கடவுள் கடவுளே இல்லைன்னு சொல்கிறியா உன்னையும் நான் மதிக்கிறேன். சரி, ஆனால் அதை நீ எப்படி வந்து ஒரு கொள்கை வரைவாக கொண்டு வருவ?
ம். யா.
அப்போ அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு பிரச்சனை கிளம்புது. அப்போது நீ கொள்கை எதிரியாக பாஜகவை சொல்கிறாய் என்றால் உன்னுடைய பிரச்சனை பாஜக கிடையாது.
ம்.
உன் பிரச்சனை பாஜக முன்னிறுத்தக்கூடிய இந்துத்துவா அப்படின்றது உனக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ பாஜகவோட இந்துத்துவா தப்புன்னா John Joseph Jesus இது தப்பு தானே?
இதுவும் தப்பு. Joseph Jesus. ரைட். உண்மை. நீங்கள் சொல்கிற ஒரு பாயிண்ட் வந்து முக்கியமான பாயிண்ட். இப்போ நியூசிலாந்தில் நான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். நியூசிலாந்தில் நம்ம சீக்ஸ் இங்கேருந்து அங்கே போகிறாங்க. அவங்க வந்து அங்கே மைனாரிட்டி.
ட்ரக் டிரைவராக அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே அவங்களுக்கு ஒரு இஷ்யூ வந்த உடனே அவங்க அத்தனை பேரும் ஒரு ஒரு நானூறு ஐநூறு ஃபேமிலி அங்கேருந்த ஒரு அவங்களுடைய ஆலயத்தில் கூடி அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. இதை அப்படி தான் காட்டுவாங்க. ஏன்னா அங்கே போய் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம வந்து நமக்கு ஆதரவாக இருக்க பார்ட்டிக்கு நம்ம போகணும்னு சொல்லி இவங்க அங்கே போய் பேசுகிறாங்க. அப்போது இது நடக்கும். இது வந்து உலகமெங்கும் சிறுபான்மை மக்கள் அவங்களுக்கான அந்த கொஞ்சம் அவங்க லைட்டாக ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க.
அது குழு ஆமா. அவங்க வந்து ஒரு பாதுகாப்பின்மை அப்படின்றது வந்து அவங்களுக்குள்ள ஊடார இருக்கக்கூடிய உளவியல் ரீதியா இருக்கக்கூடியதா இருக்கும்.
உண்மை. ம்.
ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். அதனால அவங்க வந்து ஒரு குழு மனப்பான்மையுடன் அவங்க செய் செயல்படுவாங்க. ஆனா, நீ வந்து பெருவாரியான மக்களோட ஒரு ஆதர்ச நாயகனாக பார்க்கப்படும் பொழுது, யாருமே அ விஜய் வந்து சிலுவை அணிந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால அவர் என்னுடைய கதாநாயகன் இல்ல அப்படின்னு இங்க யாருமே சொல்லல.
அப்படி யாரும் சொல்ல.
சரியா?
ஆமாம்.
விஜய் வந்து ஜோசப் விஜயா இருக்காரு. அதனால அவருடைய படத்த போய் நான் பார்க்க மாட்டேன்னு யாரும் சொல்லல இங்க.
ம். ம்.
சரியா? எல்லாருமே அவர் ஒரு திரையில ஒரு கதாநாயகனாக அவர் என்ன அ ரோல்ல வராரோ அந்த ரோல நம்ம ஏத்துக்கிறோம்.
ஆமாம்.
சரியா? அவர் வந்து மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுறாருனாலும் அத நம்ம ஏத்துக்கிறோம்.
ம். ம்.
சரியா? அவருடைய மதம் என்ன சொல்லுது?
ம்.
அவருடைய மதத்தை தவிர்த்து மற்ற கடவுள்கள் எல்லாம் சாத்தான்கள்னு சொல்லுது.
ஆமாம்.
இதான் உண்மை.
ம்.
சரியா? ஆனாலும் கூட நாம அவரை எப்படி பார்க்கிறோம்? திரையில விஜய் என்பவர் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பையன்.
ம்.
இப்படிதான் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
தவிர்த்து அவருடைய மதத்தை நம்ம பார்க்கல. ஆனா நீங்க ஏன் உங்க மதத்த ஊடார கொண்டு வந்து நுழைக்கிறீங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
ம். ம். ரைட்.
இந்த இடத்துல தான் நான் ஜானோட நான் வேறுபடுறேன். அப்ப ஜானுடைய கைப்பாவையாக விஜய் மாறி இருக்கிறார்.
ம். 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 உண்மை.
சரியா?
ம்.
அப்போ அந்த இடத்துல ஜான் என்ன சொல்றாரு? ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு.
ஜீசஸ், ஜோசப், ஆமாம், ஜான்.
ஜான், ஜோசப், ஜீசஸ் அப்படின்னு அவர் சொல்லுவாரு அப்படின்னா, இது எப்படி ஏத்துக்க முடியும்?
ம். ரைட். இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஜோசப் விஜய்னு சொல்லி ஒரு இஷ்யூ ஒன்று பண்ணாங்க இல்லையா? அப்போ வந்து இவர் அவரை ஒரு ஜோசப்பாக வந்து காமிச்சிக்கல. பட் எலெக்ஷன் டைம் வந்த உடனே, அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்த உடனே அவருடைய அந்த கேத்தலிக் அடையாளத்தை உள்ளே வந்து அவர் கொண்டு வர்றாரு. ஏன்னா அவருக்கு இங்கே தெரியும், கேத்தலிக் அடையாளத்தோடு நம்ம உள்ளே வந்தோம்னா பல்காக நமக்கு வந்து ஓட்டு வரும். ஏன்னா நான் ஆஸ் I said earlier, இது ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணப்பட்ட ஒரு மதம். பிஷப் கிட்ட இருந்து நீங்கள் ஒரு விஷயம் ஜிஓ மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டர் ஒன்று கொண்டு போனீங்கன்னா, ஒரு மெமோ ஒன்று கொண்டு போனீங்கன்னா, அது டாப் டவுன் வரைக்கும் கீழே வரைக்கும் வந்து மக்கள் அவங்களுக்காக வந்து ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்க்ளூடிங் சிஎஸ்ஐ. சிஎஸ்ஐலும் இந்த பிரச்சனை உண்டு. அவங்கெல்லாம் வந்து C S I, both C S I and Catholic ரெண்டு பேருமே ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணப்பட்டவங்க. அப்போ இது அவருக்கு தெரியும், because he has that background இல்லையா? அதனால அவர் இப்போ என்ன பண்றாரு?
ஆமா. அவர் லயோலா பேக்கிரவுண்ட் தானே அவருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அவருடைய படங்களே பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஜான் பிரிட்டோவா? அவர் தான் வந்து அவரோட மாமா.
ஜான் பிரிட்டோ, அவங்க மாமா. ம்.
அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. And he is also you know getting all the funds from all his Christian associations. அது தப்பு கிடையாது.
ட்ரூ ட்ரூ.
சரி. நீ படமா நீ கொண்டு வந்து நீ எதை கொண்டு வந்து கொண்டு வந்தாலும் நம்ம எதுவும் தப்பு சொல்ல போறதில்ல.
ம். ம்.
ஊடார அதுலயும் நிறைய விஷயங்களை கொண்டு வரீங்க. சரி, அது பண்ணிட்டு போங்க.
ம்.
அது நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்.
Because உங்க படம் நீங்க பண்றீங்க. நம்ம தப்பு சொல்ல போறதில்ல.
ம்.
பட் அரசியல், மக்கள் பிரதிநிதித்துவம் அப்படின்னு வரும்பொழுது எப்படி நீ வந்து ஒரு மதத்தை திணிக்கிற?
ம். ரைட்.
இது ஓப்பனா அவங்க பண்ற விஷயம் தான். இப்போ அவர் அதை வந்து ஒரு மதத்தை கையில எடுத்து நம்ம இந்த யூஸ்வலா பண்ற அந்த அரசியல் சார்ந்த அந்த மதம் மதச்சார்பற்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க பண்ணுவாங்க இல்லையா, அந்த அரசியலை இவர் இவர் இதை லேர்ன் பண்ணிக்கிட்டாருன்னு தான் நான் பாக்குறேன்.
நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பிஜேபி வந்து ஒரு இடத்துல கோஷம் போட்டாங்கன்னா தப்புன்னு சொல்கிறீங்களே, அப்போ பிரைஸ் லார்டும் தப்பு தானே?
ம். ம். ரைட். பாரத் மாதா கி ஜெய் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்.
பாரத மாதா கி ஜெய் கூட சி நீங்கள் ஒரு நாட்டை நீங்கள் இது பண்ணுறீங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ரைட்.
எனக்கு இந்த பாரத மாதா போன்ற பிம்பங்களில் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதை தனியாக வச்சுருவோம்.
ம். ம். ம்.
பட் நான் கேட்குறது ஜெய் ஸ்ரீராம் என்பது ஒரு மதம் சார்ந்த ஒரு கோஷம் என்றால் பிரைஸ் லார்டும் அப்படி தானே?
ம். ரைட். ரைட். அதை செய்யக்கூடாது. இது வந்து டிஎம்கே தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சாங்கல்ல. அவர் பேசினாரே உதயநிதி, நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருப்பார்.
நான் தான் திருப்பி சொல்லிட்டேனே, இந்த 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 டாப்பிக்கோட ஆரம்பத்திலே சொன்னேன். ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு மேடையில் போய் சொல்கிறாரு, கிறிஸ்துவர்களை யோசியுங்கள், இஸ்லாமியர்களை யோசியுங்கள்னா என்ன அர்த்தம்?
ம். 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 ம்.
தமிழர்களை யோசியுங்கள்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டு மக்களை யோசியுங்கள்னு சொல்லுங்க, அதை நம்ம கேள்வி கேட்க போகிறதில்ல.
ம். ரைட்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதங்களை நீங்கள் சொல்லி நீங்கள் யோசியுங்கள் நீங்கள் யோசியுங்கள்னா என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
ம். உண்மையான மத பிரிவினைவாதிகள் இவங்க தான். இவங்க தான் என்ன பண்றாங்க, பாக்கெட் பாக்கெட்டா நம்மளை வந்து பிரிச்சு விடுறாங்க. இப்போ இவங்க பண்றாங்க இல்லையா, லைக் இஸ்ரேல் போறதுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் நான் காசு தரேன், இதெல்லாம் எதுக்குன்னா இவங்களெல்லாம் சாலிட், இவங்களை வந்து சாலிடிஃபை பண்ணி இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கிற ஒரு விஷயம் தான். இந்த விஷயத்தை விஜயும் இப்போ லேர்ன் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு.
சார் நான் அதுக்கு ஒத்துக்கிறேன் சார்.
ம்.
காசிக்கு போகிறதுக்கு இவங்க இது தராங்க, சப்சிடி தராங்க.
ம்.
பத்ரிநாத் போகிறதுக்கு சப்சிடி தராங்க. அது மாதிரி இஸ்ரேல் போகிறதுக்கு, ஜெருசலம் போகிறதுக்கு அவங்க சப்சிடி தரட்டும்.
ம்.
ஹஜ்ஜு பயணத்துக்கு சப்சிடி தராங்க. இதெல்லாம் கொடுங்க, நான் வேணாம்னு சொல்ல. ஏன்னா அவங்கவுங்க மக்கள் அவங்கவுங்களுடைய நம்பிக்கையை பின்பற்றுவதை நம்ம ஆதரிக்கணும்.
ரைட்.
இப்போது நீ இப்போ ஹஜ்ஜுக்கு போங்க, எங் அரசாங்கம் பணம் தரட்டும்.
ம்.
நிறைய பேர் கேட்பாங்க, அது எப்படி நம்மளுடைய பணத்தை ஏன் தரணும், நம்மளாம் இந்துக்களுடைய பணத்தை தரணுமா?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
என் நாடு எப்படியோ அவன் நாடும் தானே இது.
ம்.
எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல.
ரைட்.
அப்போ அவன் நம்பிக்கைக்கு தரது ஒன்றும் தப்பு கிடையாது. நீ ஜெருசலம் போ, நீ மக்கா போ, போயிட்டு வா, நாங்கள் வந்து அதுக்கு பணம் தரோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அரசாங்கம் பணம் தரது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்னுடைய கேள்வி இங்கே முதன்மையானது என்னன்னா, இப்படி நீங்கள் தெரிஞ்சே ஒரு லாபி பண்ணுறீங்க, ஒரு கிறிஸ்டின் லாபி பண்ணுறீங்க. உங்க கூட வச்சிருக்க ஆளுங்க எல்லாமே இந்த கிறிஸ்டின் லாபி வச்சிருக்க ஆளுங்க தான்.
எல்லாமே உண்மை.
ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்லேருந்து
ம். ஆமாம்.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு முழுக்க, ஆமாம், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு முழுக்க முழுக்க கிறிஸ்டின் லாபி, சரியா?
மீடியா முதற்கொண்டு அவங்களுடைய ஆள் உள்ள வரணும்னு பார்க்குறாங்க. ம்.
லயோலா லாபி, சரியா? ஜான் பிரிட்டோ, சரியா?
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி, சரியா? இப்படி முழுக்க நீங்கள் இந்த ஜேசிடி பிரபாகரன்,
ம்.
சரியா? இப்படி முழுக்க நீங்கள் சரௌண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஜேபிஆர்
ஆமாம், ஜேபிஆர் முக்கியமாக. ம்.
மைக்கேலா, அவர் ஏதோ ஒரு பேர் அவருக்கு, அவர் இப்படி வச்சுட்டு அப்புறம் அந்த ரெட்டி,
ஆமாம். ம்.
ம்.
விஷ்ணு ரெட்டின்னு பேர் வச்சிருக்கான், பட் is a Christian. சரியா? இப்படி எல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் கொண்டு வந்து உங்களுடைய அஜெண்டாவை திணிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற சந்தேகம் வரலாம்ல.
உண்மையா? உண்மைதான். அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஓப்பனாகவே பண்றாங்க. பட் இதை அவங்க டிஎம்கே வந்து கவுண்டர் பண்றதுக்கு பண்றாங்களோ, அந்த ஓட்டை வந்து நம்ம வந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்களா, இல்ல அவங்க மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பண்றாங்களா, எப்படி பண்ணாலுமே இது நம்ம வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான்.
டிஎம்கேக்கு ஓட்டை பிரிக்கணும்னு பண்ணுறாங்களா, இல்லை டிஎம்கேக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
இருக்கலாம்.
நீங்கள் வந்து டிஎம்கேக்கு எதிர்ப்பான ஓட்டுகளை பிரிப்பதற்காக இந்த மூவ்மெண்ட் நடக்குதா அப்படின்ற கேள்வியும் வருது இல்லையா?
ம். ம். ரைட் ரைட் பேக்ரவுண்டில் இதுவும் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கேத்தலிக் அப்படின்றவங்க வந்து வெறும் மதம் மட்டும் கிடையாது, அவங்க காலகாலத்துக்கும் நான் சொல்றது வந்து if you go back to thousand thousand five hundred years முன்னாலே அவங்க வந்து அரசியலும் சர்ச் அண்ட் ஸ்டேட் வந்து ஒன்றா தான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய கோர் கோர் கான்ஸ்டியூஷன். அவங்களுக்கு அவங்க இன்னும் அதை விட்டு வெளியே வரல. If you go to Vatican, வேட்டிகன்லையுமே இது இன்னை இன்னைக்குமே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இத்தாலி அண்ட் யூரோப்பியன் பாலிடிக்ஸை அவங்க தான் வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. யார் அதிகாரத்துக்கு வரணும், லைக் இன்க்ளூடிங் இமிகிரேஷன், யாரை வந்து நம்ம உள்ள விடணும், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல the church plays a major role. அப்போ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் இங்கேயும் நான் பார்க்குறேன் ஆக்சுவலி. அப்போ கேத்தலிக் சர்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேட்டிகன் சொல்கிறத இங்கே வரைக்கும் அவங்க வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அப்படியுமே இவங்களுக்கு வந்து லிங்க் இருக்கோ அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. ப்ளஸ் அந்த அவங்களுக்கு வர்ற அந்த பணம் பணமாக இருக்கலாம், ஐடியாலஜியே உள்ளே கொண்டு வந்து அவங்க வந்து இறக்குற விஷயமா இருக்கலாம், எல்லாமே இது ஒரு குளோபல் விஷயத்தோட சேர்த்து தான் நம்ம பார்க்கணும்.
அதில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் இன்சிடென்ட் நான் சொல்கிறேன்.
ம்.
சிக்ஸ்டி ஃபோரில் you will find that Rajaji goes and meets sixty ஃபோரில் சிக்ஸ்டி டூன்னு நினைக்கிறேன், சிக்ஸ்டி டூ அந்த பீரியடில், that is கெனடியோடைய கவர்மெண்ட் இருந்தபோது, when Kennedy was the president, Pope Pius was நினைக்கிறேன்.
ம். Pope Pius சொல்கிறீங்களா? Pius. ம்.
Rajaji makes a visit to Washington.
ம்.
He meets Kennedy, J F K meet பண்ணிட்டு, then he immediately meets Pope.
Okay.
அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னாக்க அண்ணாதுரை போப்பை மீட் பண்ணுறாரு.
ம்.
அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கருணாநிதி போப்பை மீட் பண்ணுறாரு. இது எல்லாமே சங்கிலி தொடராக நடக்குது. சரியா? அதுலேருந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுது. நான் வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி நான் சொல்ல சொல்ல வரல, பட் சம்வேர் I find இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டர்ன் இருக்குது.
ம். பேட்டர்ன் இருக்கு ஆக்சுவலி.
And then Pope makes a visit, Pope John Paul made a visit to Tamil Nadu.
ம். ம். Ninety eight அவங்க வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது
எயிட்டா I think எயிட்டிஸில் எம்ஜிஆர் இருந்த பொழுதுன்னு நினைக்கிறேன், I'm not sure.
ஓகே. ம். Okay.
He makes a visit.
ம்.
And then Mother Teresa
ம். ஆமாம், பெரிய பெரிய லாபி அவங்க.
plays a very important role. அவங்க பெரிய ரோல். அது எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா குன்னூரில், அதாவது குன்னூர் நீலகிரிஸ் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மிகப்பெரிய அளவில் இன்ஃபில்ட்ரேஷன் பண்ணுறாங்க.
ம். ம்.
இது எல்லாமே நடக்குது.
ஆமாம்.
ஸோ எல்லாமே என்னென்னா ஒரு பர்டிகுலர் தாட் ப்ராசஸை நோக்கி போகுது.
ம்.
That they play a very important role in the political climate of Tamil Nadu அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ம்.
Rajaji was seen as a, everybody tries to project him as a right wing personality. But actually பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸில் இருந்த ரைட் விங்க்கு எதிராக அவர் இருந்தார். சுதந்திரான்னு ஒரு பார்ட்டியை ஃபார்ம் பண்ணார்.
ஆமாம்.
அவர் pro capitalist party.
ம்.
I don't think can be called as right wing party.
ஆமாம்.
அவரும் மசானி இவங்கெல்லாம் சேர்ந்து. And Rajaji made that trip to meet J F K. B K Nehru was part of the delegation where B K Nehru says that J F K had actually given பதினஞ்சு நிமிஷம் தான் அவர் கொடுத்தாரு time.
ம். ம்.
But that meeting went on for forty-five minutes. He was astounded by the knowledge levels of uh, Rajaji.
Right.
அப்போ வந்து அவருக்கும் குருஷ்சேவுக்கும் அந்த பிரச்சனை நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம். யூஎஸ்எஸ்ஆர். ம்.
பே ஆஃப் பிக்ஸ் அந்த பிரச்சனை நடந்தது இந்த சமயம் அது. கெனடிக்கும் சோவியத் யூனியனுக்கும் பிரச்சனை நடந்த சமயத்தில், யா, பீக்கில் இருந்த சமயத்தில் he made a very important uh, suggestion அப்படின்றது இது இருக்கு.
கோல்டு வார் பீக்ல இருந்த டைம்ல. ம். ம்.
And Kennedy also makes that
right.
you know he goes on record.
ம்.
So இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பேட்டர்ன் என்னென்னா, இந்த Christian involvement in the politics of Tamil Nadu has been huge.
இருக்கு. ம். Right.
Because Christian infiltration into India நீங்கள் எடுத்தீங்கன்னாக்க, it starts from, though they say கேரளாலேருந்து அப்படின்னாலும் கேரளாவில் it was confined. But தமிழ்நாடுல இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா it spread.
Rice ஆகுது. ஆமாம்.
அண்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன்ஸ் இருக்க பாருங்க, நீங்கள் சொன்ன சிஎஸ்ஐயாக இருக்கட்டும்,
ம். ம்.
இல்லை கேத்தலிக் அசோசியேஷன்ஸாக இருக்கட்டும், இவங்க டெவலப் பண்ணக்கூடிய, இவங்க கொண்டு வரக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாருங்க.
ம்.
ட்ரெயின் பண்ணக்கூடியவர்கள் தான் வந்து நார்த் ஈஸ்டில் இருக்கட்டும், பீகார்ல இருக்கட்டும், அது வரைக்கும் அவங்களுடைய ஆட்கள் தான் போயிருக்காங்க.
ரைட்.
இவங்களுடைய ப்ரீஸ்ட் தான் அங்கே போய் அங்கே அங்கே வரைக்கும் இருக்காங்க. சரியா?
உண்மை.
And they very disciplined.
ம்.
சரியா?
ம்.
ஸோ இப்படி பார்க்கும் பொழுது இந்த நெட்ஒர்க் வந்து ஒரு பெரிய நெட்ஒர்க்காக நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ இந்த நெட்ஒர்க் வந்து விஜய் ஆப்ரேட் பண்ணாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்குன்னு நான் I believe that. ஏன்னா if I have to give you an வரலாற்றுல இருந்து நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா, நாசிஸ் வந்து மேலே வர டைமில் அங்கேருந்து அப்பயும் போப் மெட் ஹிட்லர். அப்பயுமே அங்கேருந்து கேத்தலிக் சர்ச்சை வந்து லாபி பண்ணி அவங்கள இவருக்கு பின்னால் வந்து கொண்டு வரதுக்கான எல்லா வேலையும் கேத்தலிக் சர்ச் தான் அப்பயும் பண்ணாங்க. இப்போ தேர்ட்டி த்ரீல. அதுக்கப்புறம் வார் பீக்கில் இருந்த டைம்லையுமே Catholic Church was very much aligned with இவங்க கூட. ஏன்னா கேத்தலிக் சர்ச்சுக்கு வந்து ஜூஸ் பிடிக்காது. ஐடியாலஜிக்கலி இவங்க ரெண்டு பேருமே அஹ், அடிச்சுப்பாங்கன்றதுனால வேட்டிக்கனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகாது, ஜூஸ்க்கு ஆகாது. அதனால என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஹிட்லருக்கு ஆதரவாக போனாங்க. அப்போ எப்பவுமே அரசியல் ஒரு விஷயம் வந்து அன்யூஷுவலாக ஒரு இடத்துல வந்து நடக்குதுன்னா அந்த அந்த ஓட்ஸை வந்து சாலிட் பண்ணுற வேலையை பேக்ல இருந்து கேத்தலிக்ஸ் பண்ணுவாங்க.
இங்கே including C S I, as you rightly said, இப்போ நார்த் ஈஸ்ட் அருணாச்சல் அந்த மாதிரி இடத்துக்குலாம் மிஷினரிஸ் போகிறாங்கன்னா அவங்கள பேக்கப் பண்ணுறது யாருன்னா சிஎஸ்ஐ சர்ச் வந்து பின்னால் இருந்து அவங்க பண்ணுவாங்க. அதையும் தாண்டி அரசியல்லையும் சரி, அரசியல்லையுமே இப்போ சிஎஸ்ஐக்குள்ளே வந்து ஸ்ட்ரக்சர்ஸ் நிறையா இருக்கும், பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் நிறையா இருக்கும், அரசியல் மயப்படுத்தப்பட்ட உள்ள ஆட்கள் உள்ளே இருப்பாங்க. வெறுமனே வந்து அவங்க காட் பற்றி பேசுகிறாங்கன்றது மேலே இருந்தாலும் கீழ் அளவில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக நமக்கு ஒரு பவர் வேணும் அப்படின்றதுக்கு அவங்க பயங்கரமாக லாபி பண்ணுவாங்க. அந்த லாபி தான் வந்து இன்னைக்கு விஜய்க்கும் சிஎஸ்ஐ மக்களும் இவருக்கு சார்பாக போவாங்கன்றது என்னுடைய பார்வை. ஏன்னா இன்னைக்கு சிஎஸ்ஐக்கும் கேத்தலிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை இன் டேர்ம்ஸ் ஆஃப் அந்த அரசியல் வேட்கை.
அவங்க காமன் எனிமின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க இல்லையா?
ரைட் ரைட்
இந்த பக்கம் காமன் எனிமி அப்படின்ட்டு இவங்க வந்து இந்துத்துவ சக்திகளை வந்து நான் காமன் எனிமியாக ஐடென்டிஃபை பண்ணுறேன் அப்படின்னு பண்ணும்பொழுது இவங்க ஒன்றா ஒரே அம்ப்ரெல்லாவில் வர்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம் ரைட்.
சரி, இது எதையுமே நான் தப்புன்னு சொல்லலை.
ம் ம்
அகெயின் பாலிடிக்ஸில் எல்லாமே ரைட்டு தான்.
ம்
நீ வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாலும் ரைட்டு தான், பிரைஸ் the லார்டுன்னு சொன்னாலும் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம்.
ம்
நம்முடைய கேள்வி, இதை நீ தப்புன்னு சொல்கிறேன்னா அப்போ இதையும் தப்புன்னு நீ சொல்லணும் தானே அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
அதை பண்ண மாட்டாங்க ம் ம் ம்
நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நம்ம கடந்து போகிறோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் politics is about representing people. மக்களை எப்படி நீங்கள் பிரதிநி பிரதிநிதித்துவப்படுத்துறீங்க அப்படின்றதான் என்னை பொறுத்த வரைக்கும் பாலிடிக்ஸ். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே பாலிடிக்ஸ் அது கிடையாது. மக்களை எப்படி பிளவுபடுத்துவது?
ம் அந்த போலரைசேஷன்னா இது இந்த பாலிடிக்ஸினுடைய மொத்த அஜெண்டாவே நான் பார்க்குறேன். If if you go to Nellai மாவட்டம், I come from நெல்லை மாவட்டம், அங்கே போனீங்கன்னா அங்கே ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வராங்க. அப்போ அவங்களுக்கு எதிராக நம்ம போகணும் அப்படின்னா we should align with D M K அப்படின்றது அப்படி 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 ஒரு பார்வை வந்து அங்கே உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு வந்து இருந்துச்சு. பட் இப்போ விஜய் வரதுனால விஜய் அவங்களுக்கும் இப்போ வந்து தூண்டில் போட்டு ஜெர்சன் எடின்பரோன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு பாட்டு பாடுற ஒரு ஒரு சிங்கர். அவர் அவரை கூட்டு வச்சு இப்போ ஸ்டேஜில் வந்து பேசியிருந்தார் விஜய். ஜெர்சனுக்கு வந்து சவுத் சைடு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஆதரவு உண்டு. அந்த ஸ்டேஜில் இருந்த ஒவ்வொரு ப்ரீஸ்ட்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோல் ஒன்று இருக்குது. ஜெர்சன் வந்து he is closely associated with மோகன் லாசரஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஒன்றா மீட்டிங்லாம் வந்து ஒன்றா பண்ணுவாங்க. ஜெர்சனுக்கு வந்து சவுத் சைட் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் உண்டு ஃப்ரம் சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால. இப்போ அவரையும் கூப்பிட்டு வச்சு விஜய் பண்ணுறதுனால நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இவர் போத் கேத்தலிக் அண்ட் சிஎஸ்ஐ அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்குறாரோ, சேர்த்துட்டு நம்ம ஒரு தனியாக ஒரு பேக்கெட் நம்ம ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ற இடத்துக்கு அவர் நகர்றாருன்னு நான் பார்க்குறேன். அதற்கான எல்லா விஷயமும் கிறிஸ்மஸ்
இல்லை ஒரு அரசியலை நீங்கள் செய்யக்கூடியதை செய். சாதி அரசியல் பண்ணுறாங்க, மதம் அரசியல் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பட் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் மக்கள். இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடால இருக்கக்கூடிய விஷயத்தை ஆ இப்போ நீ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்கிட்டு நீ யாருக்கு வேணால் ஓட்டு போடு.
இங்க எதுவுமே நியூட்ரல் கிடையாது.
ஆனால் இது நடக்குது அப்படின்றத வெளியில் கொண்டு வரணுன்றதான் என்னுடைய நோக்கமே தவிர்த்து, விஜய் அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதோ சிறுமைப்படுத்தணுன்றதோ இல்லை விஜயை வந்து ஒரு மதத்துக்குள்ளே அடைக்கணும்னு நான் முயற்சி பண்ணல.
யா.
ஆனால் விஜய் தன்னை ஒரு மதத்துக்குள்ளே அடைத்துக்கொள்ள முயற்சிக்கிறார் அல்ல அதிலிருந்து வெளியே வருவதற்கு தயங்குகிறார் அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த கண்டெக்ஸ்டில் தான் நான் வந்து உங்களை இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு கூப்பிட்டேன். நிறைய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்தீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம், வருங்காலத்தில் நம்ம பேசுவோம். பட் we have started இந்த தாட் ப்ராசஸை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறோம். இது மக்கள் தான் யோசிக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் யோசிங்க. ஒரு பக்கம் நம்ம வந்து ஒருத்தரங்களை மட்டும் மதம் சார்ந்த அரசியல் செய்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறோம். பிஜேபியை வந்து நம்ம மதம் சார்ந்த குற்றச்சாட்டு அவங்க பண்ணுறாங்கன்ட்டு நான் உண்மையிலேயே ஏற்றுக்கிறேன். இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, சரியா? அது ஜனநாயகத்திற்கு உகந்த விஷயமும் கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய பாதுகாப்பின்மை அப்படின்றதுக்காக அவங்க குழு மனப்பான்மையுடன் போவதையும் தப்பு சொல்லலை.
ம்.
ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு ஒருவர் அரசியல் செய்கிறார் அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ரைட். ரைட்.
அதுக்கு இந்த டிஸ்கஷன் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டுடியோக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா.